ஸோ கிணத்துக்கடவுக்கு வந்தாச்சு. கிணத்துக்கடவுல இருக்கிற அங்கே பொன்மலை ஆண்டவரை பார்க்குறதுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பொன்மலை அப்படின்னா முருகன் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அங்கே நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது பாருங்க, அந்த மலை தான். ஸோ சின்ன மலை தாங்க. வாங்க போய் எப்படி இருக்குது மேலே அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த ஊரே வந்துட்டு அவ்வளோ வைபாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்துட்டு இங்கே பாருங்க, அப்படியே லேசாக வந்துட்டு அப்படியே சாரல் போட்டுக்கிட்டே இருக்குது. லைட்டாக வெயிலும் வந்துட்டு அடிக்குது, சிலு சிலுன்னு காற்று வேற இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபுல்லாமே வந்துட்டு தென்னை மரம், காடு, அது இது அப்படின்ட்டு நிறையா வச்சுருக்குறாங்க. சில்லு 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 சில்லுன்னு நல்ல கிளைமேட்டு. மத்தியானம் உச்சி வெயில் பன்னெண்டு மணி போலலாம் இங்கே வெயிலே காணாம். வெயில் அடிக்குது, ஆனால் ஒன்றுமே சூடாகவே இல்லை, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. அப்படி அப்படி இருக்குங்க இந்த ஏரியா. ஸோ வந்துட்டு ஹைவே வந்தாச்சு. இந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ஹைவே. அந்த ஹைவேல தான் வந்துட்டு கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஊரில் தான் இந்த பொன்மலை கோவில் வந்துட்டு இருக்குது. ஸோ வாங்க போயிடலாம். இப்போ உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கோவிலுக்கெலாம் வாங்க, அவ்வளோ வைபாக இருக்கும். நீங்கள் அலப்பறை பண்ணுற மேலே கூட யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. நம்ம சோலோவாக போகிறது தான் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ தனியாக நான் போனேன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கோவிலில் யாருமே இல்லைன்னா நான் பேசாமல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த கோவிலில் கும்பல் இருந்துச்சு அப்படின்னாவே என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கே மனசே வராதுங்க. நம்ம கோவிலை தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக கோவில் வந்து நம்ம தாண்டி போயாச்சு. நீங்கள் பொன்மலை ஆண்டவர் கோவில் அப்படின்னு இப்போ கிணத்துக்கடவு பொன்மலை ஆண்டவர் கோவில்னு போட்டாவே உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாக்ட் லொக்கேஷன் காட்டிடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நீங்கள் கோவிலுக்கு வந்துடலாம். கோவில் நடை சாத்தி இருக்குங்க. கோவில் நடை சாத்தி இருக்குங்க. மேலே வந்துட்டு பின்னாடி அப்படி போகும். பார்த்தீங்களா இல்லையா, கோவில் வந்து பூட்டி இருந்துச்சு, என்னன்னு தெரில. மேலே போய் விசாரிக்கணும். பின்னாடி போகிற மாதிரி வழி இருந்துச்சு. ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரோடே வந்துட்டு மேலே போகுது, அதில் தான் வந்துட்டு போக போகிறோம். என் வண்டி இதுலேயே ஏறல. வந்தாச்சு காய்ஸ்.
பொன்மலை ஆண்டவர் கோவில் வந்துட்டு ரீச் ஆயாச்சு. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்துட்டு கோவிலோட பின்னாடி, அதாவது வாகனங்கள் வரக்கூடிய பாதையில் தான் நம்ம வந்துட்டு வந்தோம். ஸோ வாகனங்கள்லாம் வந்துட்டு மேலே கோயிலுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ படிக்கட்டு பாதைங்கிறது அப்படிங்கிறது சாத்திட்டாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ வீடியோவில் போக போக அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாகனங்களை மட்டும்தான் வந்துட்டு மலையேறி வர முடியும். ஸோ கோவில் ஆலயம் வந்துட்டு இப்படி தாங்க இருக்குது. ஸோ இப்போ தான் வந்துட்டு ரோடுமே வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பழமையான கோவிலாட்டுங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு வரேன். இதை பற்றி, இந்த கோவிலை பற்றி ஒரு துளி கூட, ஒரு வரலாறு கூட எனக்கு தெரியாது. முருகன் கோவில் அப்படிங்கிறத இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும்.
ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ நமக்கு பக்கத்துலேயே கோயிலோட கோவில் என்ட்ரன்ஸ் ஆன உடனே இங்கே வந்துட்டு தலை தீர்த்தம் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதாவது வள்ளி சுனை அப்படிங்கிறது நம்மளால் வந்துட்டு பார்க்க முடியும். உள்ளே வந்துட்டு தண்ணி இருக்குங்க. இங்கே வந்துட்டு ஒரு சுனை இருக்குது பார்த்தீங்களா? அந்த வள்ளி சுனையிலேருந்து கசஞ்சு வர தண்ணி இது வழியாக வந்துட்டு இங்கே வந்துட்டு தேங்குது. ஸோ வாங்க அந்த படிக்கட்டு பாதையை போய் பார்ப்போம். ஒருவேளை கோயிலோட திருப்பணிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. படிக்கட்டுக்கிட்ட வந்தாச்சு. மரத்தில் மலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். இடையில இடையில அப்படியே விண்டு மில்லும் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது வியூ. நீங்கள் வந்துட்டு படிக்கட்டு வழியாக வந்தீங்க அப்படின்னா இங்கிட்டு வந்துட்டு ஒரு கருப்புராயன் கோவிலும் கன்னிமார் சன்னதியும் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் வந்துட்டு இப்போ கீழே போய்கிட்டு இருக்கோம். இது அந்த சுனையோட தண்ணி தாங்க. வள்ளி சுனையோட தண்ணி அப்படியே கீழே வரைக்கும் வருது பாருங்க. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். ஸோ கன்னிமார்களை வந்துட்டு இங்கேயே ஒரு பாறையிலே வந்துட்டு செதுக்கி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கன்னிமார் சுவாமியை வழிபட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இங்கேயே வந்துட்டு கருப்புசாமியும் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவரையும் நம்ம வணங்கிடலாம். ம் மழைங்கிறது பெஞ்சிருக்க மாட்டுங்க. ஃபுல்லாக வந்துட்டு வேறு லெவலாக இருக்குங்க. சரி வாங்க கைஸ் மேலே போவோம். நீங்கள் படிக்கட்டு பாதையில் வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இடும்பன் சன்னதியை தான் பார்ப்பீங்க. அடுத்தது நம்ம ஒரு விநாயகர் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ டேரெக்டாக வந்துட்டு படிக்கட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. மகா கணபதி சன்னதி. விநாயகரை நம்ம வணங்கியாச்சு. கோவிலோட திருப்பணி வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப பொறுமையாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க கைஸ், இப்போ முருகனை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கியோட இன்றைக்கி வந்துட்டு திருச்செந்தூரில் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இன்றைக்கி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் போது தான் நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு கோவில் ரெண்டு முருகன் கோவிலை வந்துட்டு பார்த்துட்டோம். ஸோ இதான் வந்துட்டு ரெண்டாவது முருகன் கோவில். ஸோ இந்த கோவில் நடை எப்பப்போ திறந்துருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் நண்பகல் பன்னெண்டரை மணி வரைக்கும் திறந்துருக்கும். சாயங்காலத்தில் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். கிருத்திகை நாட்களில், அதாவது விசேஷ நாட்களில் ஆறு மணிலேருந்து எட்டரை வரைக்குமே திறந்துருக்கும். இடையில எதுவுமே சாத்த மாட்டாங்க போல். இப்போ மணி மூணு தான் ஆகுது. நாலு மணிக்கு தான் நடங்கிறது திறப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்துட்டு நடையும் பூட்டி தாங்க இருக்குது. ஸோ அது ஒன் ஹவர் வந்துட்டு வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
பொள்ளாச்சியை அடுத்துள்ள பரவிப்பாளையம் என்ற ஊரில் கொங்கு மண்டல சிற்றரசர் பரம்பரையில் வாழ்ந்து வந்த கோப்பன மன்றடியார் என்ற ஜமீன்தார் வாழ்ந்து வந்தார். பழனி முருகப்பெருமான் மீது தீவிர பக்தி கொண்ட அவர் ஒவ்வொரு தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகப்பெருமானை தரிசிப்பது வழக்கமாக வச்சிருந்தார். முருகப்பெருமானுக்காக பல நாட்கள் விரதம் இருந்திருக்காரு. ஒரு சமயம் தைப்பூசத்தை ஒட்டி பல நாட்கள் விரதம் இருந்த ஜமீன்தார் தனது உற்றார் உறவினருடன் குதிரை வண்டியில் பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு சென்றிருக்காங்க. மலையடிவாரத்தை நெருங்கி மலையேறும் சமயம் அங்க ஏற்கனவே சுவாமி தரிசனம் செய்ய வந்த ஆயக்குடி ஜமீன்தார் குடும்பத்தினர் இந்த ஜமீன்தாரை விருந்துக்கு அழைக்கிறாங்க. பழனி முருகப்பெருமானை பார்க்காம உணவு உண்பதில்லை அப்படிங்கிறது இவரோட கொள்கையா இருந்திருக்கு. அதனால விருந்துக்கு வராத மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தவிர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானையும் பார்க்க போகாம வெறும் அடிவாரத்துடைய திரும்பி பரவிப்பாளையம் போறாங்க. தங்களோட வீட்டுக்கு போயிட்டு இதே கவலையோட படுத்து தூங்கி இருக்காரு. கனவுல முருகப்பெருமான் கிணத்துக்கடவு என்ற ஊரில் ஒரு மலை உள்ளது. இந்த மலையின் உச்சியில் சந்தன மரமும் அதன் அடியில் பொன்னும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்னோட பாதமும் பதிந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இங்கு வந்தா என்னை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறைகிறாரு. திடுக்கென்று விழித்த ஜமீன்தார் உடனே கிணத்துக்கடவுக்கு போனாரு. அங்க முருகப்பெருமான் சொன்னது மாதிரியே பாதங்கள் இருப்பதை கண்டு மகிழ்ந்த ஜமீன்தார் அந்த பாதங்களுக்கு பூஜைகளை செய்து வழிபட தொடங்கினார். அதுக்கப்புறமா மறுபடியும் ஜமீன்தாரோட கனவுல முருகப்பெருமான் தோன்றுறார். நான் எப்படி உனக்கு காட்சி தரணும் அதே மாதிரி இந்த மலையில என்னை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட வேணும் அப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்ட ஜமீன்தார் மைசூர் மன்னரின் உதவியுடன் முருகப்பெருமானின் வாக்கை நிறைவேற்றினார். ஜமீன்தாரோட கனவுல வேலுடன் முருகப்பெருமான் காட்சி தந்ததுனால இங்க இந்த முருகன் கோவில வேலாயுத சுவாமி முருகன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலை பத்தி இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. இந்த ஒரு வீடியோ பத்தாது. அதனால இந்த கோவிலோட வரலாறை மட்டும் ஒரு தனி வீடியோவா போடலாம்.
இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. சரி, ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு வாங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த கோவிலோட திருப்பணிங்கிறது ஸ்டார்ட் பண்ணி முடிக்க போகிறாங்க. ஸோ உங்களால் முடிந்த உதவி அந்த கோவிலுக்கு வந்துட்டு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து டெம்பிள் வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுங்க. ஓகே கைஸ், பாய்.